டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சிக்ஸ்த்து குடிமியல் முழுவதும் பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவிலேயே சிக்ஸ்த்துலேருந்து வரக்கூடிய குடிமியல் வினாக்கள் கண்டிப்பாக உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து நாங்கள் செவன்த், எயித், நைன்த் கம்ப்ளீட் பண்ணி கொடுக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, இந்தியாவில் குறைவான மழைப்பொழியும் பகுதி எது? இந்தியாவில் குறைவான மழைப்பொழியும் பகுதி ஆப்ஷன் பி ஜெய்சால்மர். திராவிட மொழிகளில் மிக பழமையானது. திராவிட மொழிகளில் மிக பழமையான மொழி ஆப்ஷன் சி தமிழ். மூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் டி இருபத்தி ரெண்டு. நான்காவது வினா, ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் தனி யூனியன் பிரதேசங்களாக செயல்பட தொடங்கிய நாள். ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் தனி யூனியன் பிரதேசங்களாக செயல்பட தொடங்கிய நாள் ஆப்ஷன் பி முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஐந்தாவது வினா, எழுச்சி தீபங்கள் என்ற புத்தகத்தை எழுதியவர். எழுச்சி தீபங்கள் என்ற புத்தகத்தை எழுதியவர் ஆப்ஷன் சி அப்துல் கலாம். பொறுத்துக வினா, அஸ்ஸாம், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கேரளா. இந்த சைடில் தெய்யம், குச்சிப்புடி, யக்ஷகானம், பிஹி. சரியான விடை ஆப்ஷன் பி நாலு மூணு ரெண்டு ஒன்று. அஸ்ஸாம், பிஹி, கர்நாடகம், யக்ஷகானம், ஆந்திர பிரதேசம், குச்சிப்புடி, கேரளா, தெய்யம். ஏழாவது வினா, தாண்டியா என்பது எம் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம். தாண்டியா என்பது எம் மாநிலத்தின் புகழ்பெற்ற நடனம். Option B Gujarat. எட்டாவது வினா, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ ஜவஹர்லால் நேரு. ஒன்பதாவது வினா, இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என கூறியவர். இந்தியாவில் பல்வேறு இன மக்கள் காணப்படுவதால் இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என்று கூறியவர் option D V A Smith. பத்தாவது வினா, பாபா சாஹேப் என பிரபலமாக அழைக்கப்படுபவர். பாபா சாஹேப் என பிரபலமாக அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் டி பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர். பதினோராவது வினா, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவராக நியமிக்கப்பட்டவர் ஆப்ஷன் சி அம்பேத்கர்.
பனிரெண்டாவது வினா, டாக்டர் அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு அவரது மறைவுக்கு பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? டாக்டர் அம்பேத்கருக்கு எந்த ஆண்டு அவரது மறைவுக்கு பின் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது? ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பதிமூணாவது வினா, ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை பெற்ற முதல் விளையாட்டு வீரர். ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதை பெற்ற முதல் விளையாட்டு வீரர் ஆப்ஷன் ஏ விஸ்வநாதன் ஆனந்த். பதினான்காவது வினா, தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி எழுத்தறிவு விகிதத்தில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் ஆப்ஷன் ஏ கன்னியாகுமரி. அடுத்து பதினைந்தாவது வினா, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தை பெற்றுள்ள மாவட்டம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டில் அதிகமான பாலின விகிதத்தை பெற்றுள்ள மாவட்டம் ஆப்ஷன் ஏ நீலகிரி. பதினாறாவது வினா, தியாசபிகல் சொசைட்டி உள்ள இடம். தியாசபிகல் சொசைட்டி உள்ள இடம் ஆப்ஷன் டி அடையாறு. பதினேழாவது வினா, நமது நாட்டின் தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. நமது நாட்டின் தேசிய விலங்காக புலி ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. பதினெட்டாவது வினா, தமிழ்நாட்டின் தேசிய நுண்ணுயிரியாக லாக்டோபேசிலஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. நமது நாட்டின் தேசிய நுண்ணுயிராக லாக்டோபேசிலஸ் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. பத்தொன்பதாவது வினா, நமது தேசிய கொடியின் நீள அகலத்தின் விகிதம். நமது தேசிய கொடியின் நீள அகலத்தின் விகிதம் ஆப்ஷன் பி மூணு is to ரெண்டு. இருபதாவது வினா, இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர். இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஆப்ஷன் சி பிங்கலி வெங்கையா. இருபத்தி ஓராவது வினா, அசோகருடைய டேஸ் தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அசோகருடைய டேஸ் தூணின் உச்சியில் அமைந்திருக்கும் நான்முக சிங்கம் இந்தியாவின் தேசிய சின்னமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. Option D Sarnath.
இருபத்தி ரெண்டாவது வினா, தேசிய கீதம் முதன் முதலாக பாடப்பட்ட நாள். தேசிய கீதம் முதன் முதலாக பாடப்பட்ட நாள் ஆப்ஷன் பி இருபத்தி ஏழு டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. இருபத்தி மூன்றாவது வினா, தேசிய பாடல் வந்தே மாதரம் எந்த நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது? தேசிய பாடல் வந்தே மாதரம் எந்த நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது? Option D Anandamath. இருபத்தி நான்காவது வினா, இந்தியாவின் ரூபாய்க்கான குறியீட்டை உருவாக்கியவர். இந்தியாவின் ரூபாய்க்கான குறியீட்டை உருவாக்கியவர் ஆப்ஷன் டி மன்னிக்கவும் option C D Udayakumar. Option C D Udayakumar. இருபத்தி ஐந்தாவது வினா, சுதந்திர தினத்தன்று டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர். சுதந்திர தினத்தன்று டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுபவர் ஆப்ஷன் சி பிரதமர். இருபத்தி ஆறாவது வினா, காந்தியின் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை தினமாக ஐநா சபை அறிவித்த ஆண்டு. காந்தியின் பிறந்த நாளை சர்வதேச அகிம்சை தினமாக ஐநா சபை அறிவித்த ஆண்டு ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஏழு. இருபத்தி ஏழாவது வினா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் உருவாக்கப்பட்ட அரசியலமைப்பு நிர்ணய சபை உறுப்பினர்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது. எட்டாவது வினா, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் நிரந்தர தலைவர் ஆப்ஷன் டி ராஜேந்திர பிரசாத். இருபத்தி ஒன்பதாவது வினா, அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள். அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் ஆப்ஷன் சி ஒன்பது டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. முப்பதாவது வினா, எத்தனை நாடுகளிலிருந்து நமது அரசியலமைப்பு சட்டமானது எடுத்து தொகுக்கப்பட்டது? எத்தனை நாடுகளிலிருந்து நமது அரசியலமைப்பு சட்டமானது எடுத்து தொகுக்கப்பட்டது? ஆப்ஷன் சி அறுபது. முப்பத்தி ஒன்றாவது வினா, அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட நாட்கள் ஆப்ஷன் பி ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள். முப்பத்தி ரெண்டாவது வினா, அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு ஆன செலவு. அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கு ஆன செலவு ஆப்ஷன் டி அறுபத்தி நான்கு லட்சம்.
முப்பத்தி மூன்றாவது வினா, தற்போது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளவை. தற்போது அரசியலமைப்பு சட்டத்தில் உள்ளவை. ஆப்ஷன் ஏ பன்னிரெண்டு அட்டவணைகள், இருபத்தைந்து பகுதிகள், நானூற்றி நாற்பத்தி எட்டு உறுப்புகள். அடுத்து முப்பத்தி நான்காவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள், அதாவது இந்தி ஆங்கிலம் மொழியிலிருந்து கூடியது, நாடாளுமன்ற நூலகத்தில் எவ்வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைக்கப்பட்டுள்ளது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்றம் நூலகத்தில் எவ்வாயு நிரப்பப்பட்ட பேழையில் வைக்கப்பட்டுள்ளது? Option C helium. முப்பத்தி ஐந்தாவது வினா, மக்களாட்சியின் பிறப்பிடம். மக்களாட்சியின் பிறப்பிடம் ஆப்ஷன் டி கிரேக்கம். முப்பத்தி ஆறாவது வினா, ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை எந்த நாளை உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது? ரெண்டாயிரத்தி ஏழில் ஐநா சபை எந்த நாளை உலக மக்களாட்சி தினமாக அறிவித்தது? ஆப்ஷன் பி செப்டம்பர் பதினைந்து. முப்பத்தி ஏழாவது வினா, உலகிலேயே பெண்களுக்கு முதன் முதலில் ஓட்டுரிமை அளித்த நாடு. உலகிலேயே பெண்களுக்கு முதன் முதலில் ஓட்டுரிமை அளித்த நாடு. Option D New Zealand. முப்பத்தி எட்டாவது வினா, உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்ட நாடு. உலகிலேயே பழமையான மற்றும் நீண்ட காலமாக செயல்பட்டு வரும் நாடாளுமன்றத்தை கொண்ட நாடு. Option A Iceland. முப்பத்தொன்பதாவது வினா, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநகராட்சி. இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதல் மாநகராட்சி. ஆப்ஷன் ஏ சென்னை. நாற்பதாவது வினா, நகராட்சிகள் அதிகம் உள்ள மாவட்டம். நகராட்சிகள் அதிகம் உள்ள மாவட்டம். Option C Kanchipuram. நாற்பத்தி ஒன்றாவது வினா, இந்தியாவில் முதன்முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம். இந்தியாவில் முதல் முறையாக பேரூராட்சி என்ற உள்ளாட்சி அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட்ட மாநிலம். Option C Tamil Nadu. நாற்பத்தி ரெண்டாவது வினா, பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர். பேரூராட்சியின் நிர்வாக அலுவலர். ஆப்ஷன் டி செயல் அலுவலர். ஆப்ஷன் டி செயல் அலுவலர். நாற்பத்தி மூன்றாவது வினா, கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாட்களில் பொருந்தாதது. கிராம சபை கூட்டம் நடைபெறும் நாட்களில் பொருந்தாதது. ஆப்ஷன் சி ஜூலை பதினைந்து. நாற்பத்தி நான்காவது வினா, தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள். தேசிய ஊராட்சி தினம் கொண்டாடப்படும் நாள். ஆப்ஷன் டி இருபத்தி நாலு ஏப்ரல்.
நாற்பத்தி ஐந்தாவது வினா, உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துவது. உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துவது ஆப்ஷன் டி மாநில தேர்தல் ஆணையம். நாற்பத்தி ஆறாவது வினா, நமது தேசிய கொடியான மூவண்ண கொடியில் மேல் பகுதியாகிய காவி நிறம் குறிப்பது. நமது தேசிய கொடியான மூவண்ண கொடியில் மேல் பகுதியாகிய காவி நிறம் குறிப்பது ஆப்ஷன் ஏ தைரியம் மற்றும் தியாகம். நாற்பத்தி ஏழாவது வினா, தேசிய கீதத்திற்கு இணையான தேசிய பாடல் என்ற சிறப்பு வந்தே மாதரம் பாடலுக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்றவர். தேசிய கீதத்திற்கு இணையான தேசிய பாடல் என்ற சிறப்பு வந்தே மாதரம் பாடலுக்கு அளிக்கப்பட்டுள்ளது என்றவர் ஆப்ஷன் பி ராஜேந்திர பிரசாத். நாற்பத்தி எட்டாவது வினா, அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவில் இடம்பெற்றவர்களில் பொருந்தாதவர் option C P N Rao, K M Munshi. நாற்பத்தி ஒன்பதாவது வினா, ஐக்கிய அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த ஆண்டு. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் பெண்களுக்கு வாக்குரிமை அளித்த ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. ஐம்பதாவது வினா, ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர். ஊராட்சி ஒன்றியத்தின் நிர்வாக அலுவலர் ஆப்ஷன் ஏ வட்டார வளர்ச்சி அலுவலர்.